வணக்கம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்ணேன். சனிக்கிழமை பெருமாளையும் மகாலட்சுமியும் வச்சு பூஜை பண்ணேன். என்கிட்ட அஞ்சு ரூபா காயின் நூற்றி எட்டு காயின் கிடையாது, ஒரு ரூபா காயின் தான் இருந்துச்சு. இப்போ தான் சேர்த்து வச்சேன் நூற்றி எட்டு காயின். அதை ஃபுல்லாகவே மஞ்சள் தண்ணியில் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு வந்து நூற்றி எட்டு காயின் வந்து ஒரு ரூபா காயினாக என்கிட்ட இருந்துச்சு. அதை வச்சு தான் லக்ஷ்மி பூஜை பண்ணேன். ஒருத்தவங்க சொன்னாங்க அஞ்சு ரூபா காயின் வச்சு பண்ணுறது தான் ரொம்ப நல்லதுன்னொன்னே அஞ்சு ரூபா காயின் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நூற்றி எட்டு காயின் சேர்த்துட்டேன். இது வந்து மகாலட்சுமி பூஜைங்க. வெள்ளிக்கிழமை நான் சிம்பிளாக கல்கண்டு டேட்ஸ் வச்சு நெய்வேத்தியம் வச்சு துளசி தண்ணி வச்சுட்டு அஞ்சு ரூபா காயின் வச்சு மகாலட்சுமி பூஜையை பூர்த்தி பண்ணேன். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணியிருந்தேன். அதுக்குண்டான வீடியோ தான் இது. மறுநாள் வந்து பெருமாளையும் மகாலட்சுமியும் சேர்த்து வச்சு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக துளசி வந்து ஃபஸ்ட்டே வாங்கி வச்சுட்டேன். அதனால் இன்றைக்கி மகாலட்சுமி பூஜையை ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை பண்ணிடுவோம். ஏன்னா புரட்டாசி மாதம் வந்து மகாலட்சுமி பூஜையும் சேர்ந்து பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷம். இதுக்குண்டான வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள், அடுத்த வாரம் பண்ணுங்கள். இது மறுநாள் சனிக்கிழமை நான் மகாலட்சுமி பெருமாளையும் வச்சு பூஜை பண்ணுறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். கரெக்டாக எங்கள் வீட்டு வாசலில் பசுமாடு வந்து வந்து நின்றுச்சு. உடனே அதுக்கு ரெண்டு பழத்தை எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமி பெருமாளையும் கொண்டான பூஜைக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இது வந்து ஒரு பலகையில் பச்சரிசி மாக்கோலம் அந்த மாதிரி ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதுக்கு ஒன்று பண்ணிவிட்டு அஞ்சு ரூபா காயின் வச்சுட்டு நூற்றி எட்டு அர்ச்சனை மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் சேர்ந்து பண்ணேன். இது பிரசாதமாக அவல் தாங்க நான் வச்சுருந்தேன். ஆல்ரெடி ஒரு பதிவில் நான் சொல்லியிருப்பேன் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடுன்னு சொல்லிட்டு. அவல் வந்து அப்போ வந்து பெருமாளோட நண்பன் வந்து அவளை பெருமாளுக்கு கொடுத்து தான் வீட்டு வந்து பெரிய செல்வந்தராக ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்லியிருந்தேன். அதனால் பெருமாளுக்கு வந்து அவல் வச்சு பூஜை பண்ணி இந்த சனிக்கிழமையை பெருமாளும் மகாலட்சுமி சேர்ந்து நான் வழிபட்டு முடிச்சிட்டேங்க.